நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. EL Digitals Private Limited, KK Nagar, Madurai.
வணக்கம். நம்முடைய G Gnanasambandan YouTube சேனலில் சிலப்பதிகாரத்தை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வர்றோம். புகார் காண்டம் முடிஞ்சு madurai காண்டத்தை நோக்கி வந்துட்டோம். அதில் அவர்கள் madurai யை நோக்கி வருகிறார்கள். யார்? கோவலனும் கண்ணகியும் கவுந்தியடிகளும் வருகிறார்கள். அப்படி வருகிற போது வழி எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். வந்தவர்கள் ஐயை என்கின்ற ஒரு வேட்டுவ பகுதிக்கு வந்து கடும் வெயிலால் அவர்கள் துன்புற்று வந்ததால் அந்த வேட்டுவக்குடியினுடைய பகுதியிலே அமர்ந்தார்கள். அப்படி அமர்ந்து அவர்கள் இளைப்பாறிக் கொண்டிருந்தார்கள். இளைப்பாறிய போது மாலை நேரம் தொடங்கி இருள் வந்தவுடன் அங்கு வேட்டுவ மக்கள் எல்லோரும் சேர்ந்து தங்களுடைய வழிபடு தெய்வமாகிய கொற்றவையை வணங்கத் தொடங்கினர். அப்படி அவர்கள் வணங்குவதற்கு முன்பாக தேவராட்டி ஒருத்தி, அதாவது வேட்டுவ குலத்தினுடைய கோவிலே பெரும்பாலும் பெண்களே பூசாரிணியாக இருக்கிறார்கள். இவையெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க ஒன்று. இன்றைக்கு நாம் சொல்லுகிறோம் கோவிலுக்குள் பெண்கள் செல்லலாமா செல்லக்கூடாதா என்று. ஆனால் அன்றைக்கு வழிபாட்டு முறையை அமைத்தவர்களே பெண்கள்தான் சிலப்பதிகாரத்தின்படி. அந்த தேவராட்டி சொல்லுகிறாள், நம்முடைய கொற்றவை பலி வேண்டுகிறாள், அவளுக்கு தர வேண்டிய பலியை நாம் தராததால் நமக்கு வேண்டியவையெல்லாம் கிடைக்காமல் இருக்கிறது, எனவே அவளை வணங்குவோமாக என்று அந்த தேவராட்டி ஆடிச் சொன்னவுடன் அங்கிருந்த வேட்டுவகுலத்தில் ஒரு இளம்பெண்ணை அவர்கள் ஒரு பீடத்திலே அமர்த்தி அவளை கொற்றவை போல அலங்கரிக்கிறார்கள். இட்டுத்தலை என்னும் எயினர் அல்லது சுட்டுத்தலை போகா தொல்குடி குமரியை சிறுவெள்ளரவின் குறுநலை நான் சுற்றி குறுநெறி கூந்தல் நெடிமுடி கட்டி இளைசூழ் படப்பை இழுக்கி ஏனத்து வளைவெண் கோடு பறித்து மற்றது முளைவெண் திங்கள் என்னைச் சாத்தி மரம் கொள் வயப்புலி வாய் பிளந்து பெற்ற மாலை வெண்பல் தாலி நிறை பூட்டி வரியும் புள்ளியும் இயங்கு வான்புறத்து உரிவை மேகலை உடி பரிவொடு கருவில் வாங்கி கையகத்துக் கொடுத்து திருதிருகோட்டு கலைமேல் ஏற்றி பாவையும் கிளியும் தூவி அம்சரை காணக்கோழியும் நீர்நிறை மங்கையும் பந்தும் கலங்கும் தந்தனர் பரசி.
அவருடைய தலைமுடி சுருண்ட கூந்தல் சுருட்டி கட்டப்படுகிறது. அந்த கூந்தலிலே சாரைப்பாம்பினுடைய தோலை எடுத்து வெள்ளி போல சுற்றி வைக்கிறார்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் சிவபெருமான் பிறை வடிவமுடையவன் ஆதலால் அவனுடைய தலையிலே பிறை இருக்கும் ஆதலால் அந்த பிறைக்கு ஏற்ப அவர்கள் கானகத்திலே கொன்று வீழ்த்திய அந்த காட்டுப்பன்றியினுடைய வளைந்த கொம்பை எடுத்து அதை பிறையாக வைக்கிறார்கள். பிறகு புலித்தோலை ஆடையாக உடுத்துகிறார்கள். சங்கும் சக்கரமும் ஏந்தியவளாக அவள் காட்சி தருகிறாள். படையலை அவர்களுக்கு முன்னே போடுகிறார்கள். இவையெல்லாம் செய்து கொண்டிருந்த போது அங்கிருந்த சாலினி என்கின்ற அந்த பெண் மீண்டும் தெய்வமேற்றவளாக ஆடத் தொடங்கியதோடு மட்டுமில்லாமல் பேசத் தொடங்குகிறாள். எப்படி பேசுகிறாள் என்றால், வேட்டுவர்களை பற்றியோ மற்றவர்களை பற்றியோ சொல்லாமல் வந்திருந்த மூவரை பார்க்கிறாள். அந்த மூவர் யார்? கோவலன், கண்ணகி, கவுந்தியடிகள். அந்த மூவரையும் உற்று நோக்கிய சாலினி கண்ணகியை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாள். இணை மலர் சீரடி இணைந்தனல் வருந்தி கணவனோடு இருந்த மணமளி கூந்தலை இவளோ கொங்கச் செல்வி குடமலையாட்டி தென்தமிழ் பாவை செய்தவ கொழுந்து ஒரு மாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என தெய்வம் உற்று உரைப்ப. இதோ இருக்கிறாளே, இவள் யார் தெரியுமா? இவளே கொங்கச் செல்வி, குடமலையாட்டி, தென்தமிழ் பாவை செய்தவக் கொழுந்து ஒருமாமணியாய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என்று அவள் சொல்லி முடித்தவுடன் இந்த வார்த்தையை கேட்டு கோவலன் ஆச்சரியப்பட்டான். கவுந்தியடிகள் வியந்து நின்றார். ஆனால் கண்ணகியோ அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் வெட்கப்பட்டு கணவனுக்கு பின்னே சென்று முதுகிற்கு பின்னே நின்று கொண்டு, இந்த மூதாட்டி பேதுற்றனவளாக இருக்கிறாளே, பேதுறவு மொழிந்தனல் மூதுறவு ஆட்டி என்று வெட்கத்தோடு மறுமொழி கூறி கணவனுக்கு பின்னே மறைந்து கொண்டாள். இங்குதான் நாம் முதல் முதலில் கண்ணகி சாதாரண பெண்ணில்லை, அவள் தெய்வத்தின் வடிவம் என்பதை அறிந்து கொள்வதற்காக இளங்கோவடிகள் ஒரு சிறிய கோடு போட்டு நமக்கு சுட்டி காட்டுகிறார். கண்ணகியாகிய இந்த பெண்தான் பின்னர் வஞ்சிக்காண்டத்திலே கண்ணகி கோட்டத்தினுடைய தெய்வமாக விளங்கப் போகிறாள் என்பதற்கு இது ஒரு முன்னோட்டமான செய்தி. பின்னர் அவர்கள் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த போது அந்த தெய்வத்திற்கு கொடை கொடுக்கப்படுகிறது, ஆட்டம் நிகழ்கிறது, பலிகள் கொடுக்கப்படுகின்றன. அத்தனையும் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுகளெல்லாம் பார்த்து முடித்த பிறகு அவர்கள் விடிந்ததும் அங்கிருந்து புறப்படுகிறார்கள். madurai யை நோக்கி அவர்கள் புறப்பட்டு செல்கிற அந்த பாதையும் madurai யிலே அவர்கள் எங்கே சென்றார்கள் என்பதையும் தொடர்ந்து காண இருக்கிறோம். அடுத்து வருகிறது புறஞ்சேரி இருத்த காதை. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்க, கண்டிப்பாக கேளுங்க. நான் கேட்டுட்டு இருக்கேன்.
அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.